காவிரி ஆறு பாய்ந்தோடக்கூடிய வளம் பொருந்திய நாடு தான் thiruvaiyaru. Thanjavur லேருந்து நீங்கள் திருவையாறுக்கு போகிற வழியில் காவிரி ஆற்றின் கரை ஓரமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புறா கூண்டானது இருக்கும். இந்த புறா கூண்டுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தஞ்சை ஆண்ட கடைசி மராட்டிய மன்னர்னு அறியப்படக்கூடியவர் தான் இரண்டாம் sivaji. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு வரை thanjavur ஆட்சி பண்ணியிருக்காரு. இவருடைய ஆட்சியில் தான் Thanjavur லேருந்து திருவையாறுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஆறுகளின் இடையே நான்கு பாலங்களும் கட்டப்பட்டிருக்கு. இவருக்கு மொத்தமாக மூன்று மனைவிகள் இருந்திருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஒரே நாளில் பதினேழு பேரையும் கல்யாணம் பண்ணியிருந்திருக்காரு. இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது இவருக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ வந்து இவர் சாஸ்திர விற்பனர்களையும் மருத்துவர்களையும் போய் நேரில் பார்க்கும் பொழுது அவங்கெல்லாம் சொன்னது, பறவைகளுக்கு ஏதாவது ஒரு கூடை அமைச்சு அதுங்க இனப்பெருக்கம் பண்ணுவதற்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதன் காரணமாக தான் அவர் கட்டின thiruvaiyaru பாலம் அருகேயே இது மாதிரி புறா கூண்டு அமைச்சிருக்காரு. ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு புறா கூண்டு இருக்குது. இப்போதைக்கு நம்மளால் ஒன்று மட்டும் தான் பார்க்க முடியுது. இரண்டாவது புறா கூண்டானது அரண்மனையோடைய அந்த பக்கம் இருக்கிறதுனால நமக்கு பாலத்திலேருந்து பார்த்தா கொஞ்சம் தெரியும். இந்த மராட்டிய மன்னர் இரண்டாம் சிவாஜியோடைய அப்பா இரண்டாம் சரபோஜி அப்படிங்கிறவர் ஒரு வெற்றி சின்னத்திற்காக மனோரால இதே போன்ற ஒரு அமைப்பை கட்டியிருக்காரு. அதை மாடலாக வச்சு தான் இவங்களும் இந்த புறா கூண்டை கட்டியிருந்திருக்காங்க. நாம் ஏன் இதை புறா கூண்டு புறா கூண்டுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, புறாக்களுக்கு தான் பொதுவாக கூடு கட்ட தெரியாமல் இருந்திருக்கு. ஏதாவது மாட மாளிகையுடைய பொந்துலையோ இல்லைனா கோயிலில் இருக்கக்கூடிய பொந்துகள்லையோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த புறாக்கள் இணைந்து இனப்பெருக்கம் பண்ணி அவர்களுடைய தலைமுறை வளருவது போல் தன்னுடைய தலைமுறையும் வளரும் அப்படின்னு அவர் நம்பி இருந்திருக்காரு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேயே இறந்துபட்டு போயிடுறாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாரிசு இல்லாத அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேய அரசு Thanjavur ஐ எடுத்துக்குது. உங்கள் ஊர்லேயும் இது போன்று ஏதாவது ஒரு வரலாறு சிறப்புமிக்க நினைவிடமோ இல்லை அப்படின்னா வித்தியாசமான கட்டிடங்களோ எது இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடைய பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, வரலாறு என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். யாத்ரிகனின் யாத்திரை தொடரும்.